நேற்று திமுகவின் பத்திரப்பதிவு அமைச்சராக இருக்கிற திரு மூர்த்தி அவர்கள் சர்ச்சையான பேட்டி பதிவு ஒன்று மேடையில் அவர் பேசியிருக்காரு. ஸோ அந்த பேச்சை முழுசாக கேட்குற நம்ம தமிழக மக்கள் எல்லாருமே இதுதான் திராவிட மாடல் அரசா அப்படின்னு திமுக ஆட்சி மேலே அதிருப்தி அடைகிற மாதிரி தான் திமுக அமைச்சரான திரு மூர்த்தி அவர்கள் பேசியிருக்காரு. ஸோ அவர் என்ன விஷயம் எப்படி பேசியிருக்காரு அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலியமா நீங்களே பாருங்க.
நான் சொல்றேன், இது ஆண்ட பரம்பரை என்பதனை நீங்கள் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதில் இருக்கா. வரலாறு பல வரலாறு மறைக்கப்பட்டிருக்கிறது. அதை நீங்க தெளிவா தெரிஞ்சுங்க, படிச்சிருக்கிறீங்க. இன்னைக்கு நாலு பேர் செத்து போனேன், ரெண்டு பேர் செத்து போனேன், அதுக்கு ஒரு பெரிய இது வேண்டாம். ஆனா சுதந்திரத்திற்காக இந்த சமுதாயம் ஐயாயிரம் பத்தாயிரம் பேர் செத்திருக்காங்கன்றத நீங்க வரலாறை புரட்டி பார்க்க வேண்டும். அது வருகிற போது அந்த வரலாறுகளை எல்லாம் இந்த நாட்டுக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்பதற்காக உங்களிடத்தில் நான் தெளிவுபடுத்துகிறேன்.
வரலாறு பல வரலாறு மறைக்கப்பட்டிருக்கிறது.
சொன்னீங்கன்னா அதை நீங்க தெளிவா தெரிஞ்சுங்க, படிச்சிருக்கிறீங்க.
இன்னைக்கு ஒரு வரலாறு இருக்கு. அது அழகர் கோவிலாக இருந்தாலும் திருமூர் கோயிலாக இருந்தாலும்
இன்னைக்கு நாலு பேர் செத்து போனா ரெண்டு பேர் செத்தாலும் ஆங்கிலேயர்களுடைய பெரிய படையெடுப்புல கொள்ளையடித்து போ கொள்ளையடித்து செல்கிற போது இந்த சமுதாயம் தான் முன்னுக்கு நின்று ஒரே நேரத்தில் ஐயாயிரம் பேர் இறந்திருக்கிறான். இந்த வரலாறு இன்னைக்கு மறைக்கப்பட்டிருக்கிறது. அது போலதான் உசிலம்பட்டிக்கு பக்கத்துல ஒரு பதினாறு பேர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னாலும் கூட இதுக்கெல்லாம் படிப்பு அறிவு விவசாயத்திலே தொழில்துறையில நம்ம அவர்கள் முன்னுக்கு இருந்தாலும் கூட இன்னைக்கு நாலு பேர் செத்து போனா ரெண்டு பேர் பின்தங்கி இருந்த காரணத்தினால் நம்முடைய வரலாறுகளை வெளிக்கொள் கொண்டு வராத சூழ்நிலை இருக்கிறது.
வரலாறு பல வரலாறு மறைக்கப்பட்டிருக்கிறது. அதை நீங்க தெளிவா தெரிஞ்சுங்க, படிச்சிருக்கிறீங்க. படிப்பறிவில் இன்றைக்கு
ஆனால் நீங்கள் பார்க்கிற போது இன்றைக்கு படிப்படியாக இப்போதுதான் அரசு வேலை வாய்ப்பிலே நீங்கள் வந்து கொண்டிருக்கிறதை மனதார பாராட்டுகிறேன்.
அந்த வகையில் மூர்த்தி அவர்கள் தன்னுடைய சாதியை உயர்த்தி பேசி, நாங்கள் வந்து ஆண்ட பரம்பரை, அதாவது தொடர்ந்து ஆட்சி செய்த பரம்பரை, இடைப்பட்ட காலத்தில் மக்களுக்கு படிப்பறிவின்மை இல்லாமல் போயிடுச்சு, அதனால வரலாறை யாரும் மறந்துடக்கூடாது அப்படின்னு மேடையில் அவர் பேசியிருக்கிறது தற்போது இதுதான் திராவிட மாடல் அரசா அப்படின்னு திமுக அரசு மேல மக்கள் எல்லாருமே கொஞ்சம் வருத்தம் அடைகிற மாதிரி தான் அமைச்சர் மூர்த்தி அவர்களுடைய இந்த பேச்சு தற்போது மக்கள் கிட்ட வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கு. இதை பத்தி உங்க கருத்தை சொல்லுங்க.
நான் சொல்றேன், இது ஆண்ட பரம்பரை என்பதனை நீங்கள் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும்.